பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் வணக்கமும் நன்றியும். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் இருக்கிற குறுக்குத்துறை முருகன் கோவில். அந்த துறையினாலே அந்த தண்ணி சம்மந்தப்பட்ட ஒரு இதுதான் அது, ஆற்றங்கரை சம்மந்தப்பட்டது தான் அது.
சாய்பாபா ஒரு ரெட் கலர்ல இருக்கும் பாரு.
அது மாதிரியே இந்த கோவிலை சுற்றிலும் அழகாக ஆறு ஓடுது.
ஆ, ரெட் கலர்ல.
தாமிரபரணி தளர்நடை போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது தளர்நடை தான் போட்டு ஓடிக்கிட்டு இருக்குது.
S H A K H I S C H I Sakthi.
வேகமாலாம் இன்னும் ஓடலை. மழை பேஞ்சிச்சுன்னா, இன்னும் மழை பேஞ்சிச்சுன்னா வேகமாக ஓடும். டேமில் தண்ணி அதிகரிச்சிருச்சுன்னா டேம் திறந்து விட்டுருவாங்க.
S A K
அப்படி டேம் திறந்து விடும்போது இந்த கோவில் முழுசுமா மண்டபம், மேல் மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த இதெல்லாம் சுதை சிற்பங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் தண்ணி வந்துருமா.
ம். அது ட்ரை பண்ண மாதிரி ரெட் கலர்ல இருக்கா? சரி, நான் லிங்க் அனுப்பிவிட்றேன்.
அது வரைக்கும் தண்ணி வந்துருமா, கோவில் மூழ்கிருமா.
ம்.
நான் இதுக்கு ஏதாவது காரணங்கள் உண்டா அப்படின்னு சொல்லி யாரை கேட்டாலும் அந்த புராணத்தில் இந்த கோவில் மூழ்குவதற்கான காரணம் இருக்கான்னு யாருமே அதை பற்றி சொல்லலை.
ஏய், என்ன ரெட் என்னாச்சு? லிங்க் எல்லாம் கன்ஃபார்ம்
அர்ச்சகர்கிட்ட கேட்டால் புத்தகம் வாங்கி பாருங்கம்மா, அதில் இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
முப்பது
புத்தகம் விற்கிறவர்கிட்ட கேட்டால் அவர் வந்து, அம்மா அது வாயால் சொல்லி தீராதும்மா, அது புத்தகத்தில் இருக்குது, நீங்கள் புத்தகம் இல்லை, அடுத்த வாரம் வாங்க புத்தகம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஏய், என்ன உனக்கு ஓனர்லாம் எப்போ போடுறான்? சரி சரி.
ஏன்னா தண்ணியால் ஒரு கோவில் மூழ்கி வருஷா வருஷம் திரும்ப மறுபடியும் அது வடிஞ்சு வர்றதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா?
ஆ ஆ. முப்பத்தஞ்சு ரூபா கூடுங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா சீட்டு கொஞ்சம் ஏறி
அப்போ அந்த தண்ணி வரும்போது என்ன பண்ணுவாங்களாம், உற்சவர், இந்த சப்பரம் அப்படின்னு இந்த முக்கியமான பொருட்களெல்லாம் வந்து கரையில் ஒரு கோவில் இருக்குது, இந்த முருகன் கோவிலே, அங்கே கொண்டு போய் வச்சு அங்கே வழிபாடு நடக்குமா.
ஆ, நாளைக்கு இன்னைக்கு ஆஃபர் ஆமாம், முப்பத்தஞ்சாயிரரூவா ஆர்பிஐ புக் பண்ணாங்க. நைட்டே போட்டு விட்டுருவாங்க. முப்பது நாள் ஒரு ஃப்ரீ.
அப்புறம் தண்ணி வடிஞ்ச பிறகுதான் திரும்ப வந்து மறுபடி இங்கே உற்சவர் சிலைகளெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்கன்னு சொல்லுது.
ஃப்ரீ ஃப்ரீயாக புக் பண்ணுவோம். ஆமாம், ஐயாயிரம் காசு நிறையா இருக்கு இங்கே.
அது ஒரு ஆச்சரியமான செய்தி தான் எனக்கு.
நம்ம கிட்ட வரணுங்கிற கூட்டம் வேறு வழி இல்லை.
எனக்கு ஒரு தண்ணி வந்து ஒரு கோவிலே மூழ்குது அப்படிங்கிறது, கோவிலுக்குள்ளே நிறைய நிறைய இருக்குது அந்த மாதிரி கோவிலுக்குள்ள தண்ணி கட்டி கிடக்கும்.
மூணு பாமாங்க. ஏய்,
ஆனால் இப்போ நம்ம பார்க்குறோமே, இந்த மண்டபம் வரைக்கும் தண்ணி வந்துருங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி.
ஆ, இந்த இது வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு பதினெட்டு அளவு.
இப்போ வந்து அது வந்து கோவில் வந்து புனரமைப்பு வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு நைட்டு ரீச் ஆகும் பாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குடவரை கோவில்.
முற்றிலும் இலவசம். முற்றிலும் இல்லை, இலவசம். முப்பத்தஞ்சாயிரம் ஏர்டெல் போட்டா ஐயாயிரம் இலவசம்.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக குவளையத்தோர் வழிபடட்டும் அப்படின்னு ஒரு படத்துல வசனம் வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி இங்கே வந்து நிறைய பாறை தான்.
ஏர்டெல்.
அது சின்ன சின்ன பாறை அந்த ஆற்றுலையே பார்த்துட்டு எனக்கு காண கண்கொள்ளா காட்சிங்க.
கண்டிப்பாக ஏர்டெல் ஆர்பிஐ. ஆ, இலவசம் தான். முப்பத்தி அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
அந்த ஆறை பார்க்க பார்க்க குதிச்சு கும்மாளம் போடணும் போல ஒரு ஆசை.
முப்பத்தி த்ரீ ஃப்ரீன்னு தான் கொண்டு வந்தாங்க.
தண்ணியெல்லாம் காட்டுலேருந்து வந்தவங்க நம்மெல்லாம், நான்லாம்.
ஆமா, சொன்னேன்ல, என்ன பண்றது, நம்மள சிக்கிய பத்தி நினைக்கணும் தான் பண்ணணும்.
அதனால குதிச்சு கும்மாளம் போடணும்னு ஆசையாக இருக்குது, ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால அந்த கோவில் வந்து குன்றில் தான் இருக்குது. உள்ளக்க முருகன் இருக்கிற இடத்த அந்த குகையாக குடஞ்சு அங்கே இருக்கிற பாறையிலேயே அப்படியே தான் முருகனை செதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு இப்போ இப்போ செவி வழியாக தான் நான் கேட்டேன். புத்தகமும் கிடைக்கல, அதை முழுக்க சொல்கிற ஆள்களும் இருக்கு இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க வந்து லேஸ் பா லேஸ் பாஸாக விஷயங்கள் சொல்கிறாங்களே தவிர முழுமையாக விவரித்து சொல்ல ஆள் இல்லை. நாங்களும் அங்கனக்குள்ளே இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். நான் பிறந்ததுலேருந்தே அப்படி தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தண்ணி இவ்வளவு வரும், இவ்வளவு தூரத்துக்கு வரும், அப்புறம் வடிஞ்சிரும், அப்படி அது வரைக்கும் அங்கே வச்சு வழிபடுவோம், கரையில் இருக்கிற கோவிலில் வச்சு வழிபடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான் இந்த கோவிலை பற்றி நமக்கு விவரம் தெரிஞ்சது. ஆனால் நான் ரொம்ப நாளாக அங்கே போய் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்து இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் தான் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும். பார்த்தா எல்லாம் லேடிஸ் பூரா ஊர்க்காரங்க, அந்த ஊர்க்காரங்க வந்து அங்கே நல்லா துவைச்சி குளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்கள். ரொம்ப கோவில் கோவில் முன்னாடி ரொம்ப விசேஷமாக நிறைய மண்டபங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்போடு இருந்திருக்குமோ என்னமோ தெரியல. இப்போ துண்டு துண்டாக அங்கங்கே மண்டபங்களாக இருக்குது, அது என்னன்னு புரியல. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இந்த இடத்த நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே தூரத்தில் ஜங்ஷன் இருக்குது. அந்த ட்ரெயின் போகிறத எடுத்தேன் நான். ஜூம் போ போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் ட்ரெயின் போகிறது. அதுதான் இந்த இடத்துல என்ன சும்மா கார் நிற்கிது, எங்கள் கார் இல்லைங்க அது வேற, நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க. நான் அந்த இடத்துல ட்ரெயின் போகுது பாருங்கன்னு என் பையன் சொல்லுச்சு, அதுக்காக நான் எடுத்தேன். எடுக்காதீங்கம்மா, ரொம்ப தூரம் அது, படம் உடையும்னு சொல்லுச்சு. நான் எடுத்துட்டேன். நமக்கு ட்ரெயின், ஏரோப்ளைன் இதெல்லாம் ஆச்சரியமான விஷயங்கள் தான். அது வந்து ஜங்ஷன் இப்போ தெரியுது பாருங்க, கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் மொபைலில் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு இந்த பக்கம் இருந்து நான் பார்க்கும்போது ஒரு ஆடு மாதிரி தான் இருந்துச்சு வலது பக்கம் இருந்து பார்க்கும்போது. அப்படியே அதை சுற்றி வந்து இந்த பார்க்குறேன், என்னமோ தெரியுதே செங்கலரா அப்படின்னு. அது பார்த்தா அவங்க அம்மா மேலே சொகுசாக சாஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இவர் பேசுகிறத கேட்கலாம் நம்ம.
மாதிரி கோயில் எங்கேயும் கிடைக்காது ஆத்தோரத்தில்.
இது எப்போ இது பண்ணது?
கும்பாபிஷேகமா?
இல்லை ஆங்கிலேயர் காலத்தில் உள்ள கோயிலா என்ன மாதிரி அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம்.
அங்கே கருத்து.
கொஞ்சம் லைட்டாக அப்படி நிமிர்ந்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா லைட்டாக தான் ஐயா, ஒரு ரெண்டு நிமிஷம் தான்.
ம் முடிய பூரா போட்டுருக்கேன்.
ஆ சரி.
எல்லா கோயிலும் போயிருக்கு. சாலை கோயில், அதுக்கடுத்தால முருகன்குறிச்சி, அப்புறம் திருச்செந்தூர். இதுக்கு அப்புறம் தான் திருச்செந்தூர். இதுதான் ஃபஸ்ட்டு.
ஓ ஆ
ஆமாம், இங்கே நடந்துட்டு எங்கேயும் போடக்கூடாது. அங்கே நடந்துட்டு இங்கே போடலாம்,
மு முடி போடுறது இங்கே நேர்ந்துக்கிட்டு வேற எங்கேயும் போடக்கூடாது.
போடக்கூடாது. ஆமாம்,
திருச்செந்தூர்ல நேர்ந்தா கூட இங்கே போடலாம்.
போடலாம். இதான் மூலஸ்தானம்.
முழு ஓ சரி சரி.
ரைட் ரைட் ரைட்.
இது ரெகுலரா டெய்லி முடி போடுற காணிக்க முடி டெய்லி நடக்குமா?
வருவாங்க. ஆமாம், ஆள் வரும்.
ஆ ஆ சரி.
குடும்ப ஓடுது, அவ்வளோ.
குடும்பம் ஓடுது. சரி.
ம்
இந்த கோவில் வந்து
ம்
நல்ல மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா கோவில் மூழ்கிரும்னு சொல்றாங்களே, அது நிஜமா?
அம்மா, முருகன் வந்து இப்போ இது பாளையம் பண்ணியிருக்காங்க.
ஆ
அதனால் பாளையம் பாளையம் கும்ப கு கும்பேசத்துக்கு பாளையம் பண்ணியிருக்காங்க.
ம் பாலாலயம் சொல்லுவாங்க. ஆ
அதனால் வெள்ளம் இல்லை.
ஆ
இல்லைன்னா முருகன் முங்கிடுவார்.
முருகன் முங்கிடுவாருன்னா எது வரைக்கும் தண்ணி வரும்?
தண்ணி மேலே வரைக்கும் வரும்.
அடேங்கப்பா.
ஆமாம்,
ஆ அதுக்கு காரணம் என்னன்னு ஏதாவது ஒரு கதை இருக்கும்ல.
டேமை திறந்து விட்டாங்கன்னு வைங்க, தண்ணி நிறைய வந்துடும்.
ஆ அதுதான் காரணமா?
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல அந்த காலத்துல இப்படி ஆகும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அந்த காலத்துல இந்த மாதிரி தண்ணி வந்து ஆ அதுதான் ஏன் அதுக்கு ஏதாவது பழைய காலத்துல காரணம் ஏதாவது இருக்கா?
ஏம்மா, தண்ணின்னு இதை தொட்டுட்டு வைங்க, முருகர் முங்கிடுவார்.
டேங்கு இது டேமை திறந்து விடுறோம் தண்ணி வரும்.
டேமை திறந்தாதான் நிறைய வரும். ஆமாம்
பிரபலமான பெரிய கோவிலை விடவும் இது மூல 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 கோவில்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாம் ஏ
அது அது எப்படி உருவாச்சு
இது கிட்டத்தட்ட அறநூறு வருஷம் ஆமாம் தான்.
அது சொல்லிட்டு, அதான் அது எப்படி உருவாச்சு, யாரால உருவாச்சு, என்னமா மாதிரி ஒரு பொம்ப அவங்க க அவங்க கனவுல வந்தாங்களா இல்ல முருகர் வந்தாரா, என்ன ஏது?
ஆ, ஒரு பொம்பளை கட்டின கோயில் இது. கோமதி அம்மா. ஒரு பொம்பளை கோமதி அம்மான்னு சொல்லி டவுன் செம்பவுள்ள தெருவில் ஆள்.
ஆ ஆ
அது பொம்பளை தான் அதை கட்டியிருக்கா.
அது எதனால அவங்க அதை கட்டினாங்க?
முருகன் வந்து சொல்லியிருக்காரு, அதனால் கனவுல வந்து சொல்லியிருக்காரு, கட்டியிருக்காரு.
ஆ ஆ சரி
நீங்கள் இப்படி வரலாறு கட்டினா உங்கள் வீட்டுக்கு முருகன் வந்துடுவார். மோ மோசமான சாமி இது, லேஸ்பட்ட சாமி கிடையாது.
வரட்டும். எல்லா சாமியுமே நமக்கு நன்மை செய்யறதுக்கு தான் இருக்காங்க. ஆ
திருச்செந்தூர் திருச்செந்தூர்லேருந்து இங்கே மொட்டை போட வருவாங்க.
ஓ ஆ ஆ ஆ மொட்டை போட வருவாங்க.
எங்கே திருத்தணிலேருந்து இங்கே மொட்டை போட வருவாங்க. திருப்பரங்குன்றத்துலேருந்து இங்கே மொட்டை போட வருவாங்க. அவ்வளோ விவரமான சாமி இது.
சரி சரி சரி.
ம் முப்பத்தி ரெண்டு முருகன் கோயில் இது விசேஷமான முருகன்.
அவரோட பெருமையைத்தானே கேட்குறோம், அவரோட பெருமையை கேட்குறோம்.
ம் முப்பத்தி ரெண்டு பழனியில் கூட ஒரு வரலாறு இருக்குது.
பர பழனியில ஆ இருக்கு.
ஆமாம், இவர் வரலாறு இருக்குது.
ஆ
ஆமாம், அதில் புக்கே போட்டுருக்காங்க. எங்கே பழனியில் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
ஆமாம், முப்பத்தி ரெண்டு முருகன் கோயில் இது விசேஷமான கோயில்.
ஆ ஓ
ஆமாம், சாப்பிட போகிறோம்மா.
கட்டினது வெள்ளைக்காரங்க காலத்துலேயே கட்டினது.
ம்.
ரெண்டாவது பராமரித்து எம்ஜிஆர் பீரியடில் பராமரிச்சது.
ஆ, அந்த டேம.
ஆமாம் ஆமாம், டேமு பராமரிக்க இல்லாமல் ரெண்டாவது எம்ஜிஆர் பீரியடில் பராமரித்து தண்ணி ஃபுல்லாக நூற்றி நாற்பது நூற்றி அறுபது அடி வரைக்கும் வரும்.
ஆ.
ஆமாம், நூற்றி நாற்பது அடி தான் கொள்ளளவு.
ம். ஆ.
அதில் இருக்க தண்ணி மழை பெஞ்சு நிறைய அதிகமாகிட்டுனாக்கா தண்ணி திறந்துடும். தண்ணி மேலே பெஞ்சதுன்னா இந்த மண்டபம் மூழ்கும்.
சரி, இந்த மண்டபமே மூங்குமே, அப்ப ஊருக்குள்ள தண்ணி வராதா?
ஊருக்குள்ளே வராது உங்களுக்கு. உங்களுக்கு ஊருக்குள்ளே வராதுன்னா மெயின் உங்களுக்கு அவுட்ரு இருக்குல்ல, அந்த கீழே பாலம் இறங்குது மேலே இறங்குது இல்லை, அது வரைக்கும் வரும்.
ஆ. ஆ. அது வரைக்கும் வரும்.
அது வரைக்கும் வந்துடும்.
சரி சரி சரி.
ஆமாம், ஜங்ஷன் பாலத்தில் வந்து முக்கால் பாலம், அந்த பாலம் பாலத்தை ஒட்ட போகும் தண்ணி.
ஆ. தினசரி பக்தர்கள் வருவாங்களா?
ஆமாம், டெய்லி பக்தர்கள் வருவாங்க. டெய் வெளியூர்காரங்க எல்லாருமே வருவாங்க.
வெளியூர்காரங்க வருவாங்க.
ஆமாம், சுற்றுலா பயணிகள் வருவாங்க.
ஆ. ஆ.
சனி ஞாயிறில் வருவாங்க. சனி ஞாயிறில் கூட்டங்கள் எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ.
அதெல்லாம் வழிபாடுகளுக்கு எல்லாம் விசேஷ நேரங்களில் வழிபாடுகள் உண்டு.
சரி சரி. ஆ. சரி.
மித்த திருவிழா நேரங்களில் எல்லாமே வைகாசி விசாகம் பெரிய ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
உங்க அம்மா உங்களுக்காக தவம் இருந்து பெத்தேன்னு சொல்றாங்க.
தாமிருந்து பெற்றது. ஆமாம், என் பேர் வேல்முருகன்.
உங்க பேர் என்ன?
எங்கள் அம்மா பேர் வேலுகாந்த அம்மாள்.
வேல்முருகன்.
அப்பா பேர் வைரவ முதலியார்.
ஆ, சரி சரி சரி.
சரி.
ஐயா, உங்க பேர் என்னய்யா?
பி பெருமாள்.
எதுக்கு சாமி கும்பிட வந்தீங்களா, வேற எதுக்குமா?
நான் டீ வியாபாரத்துக்கு வருவேன்.
ஆ.
குறிப்பிட்ட நேரம் வேலையை வேலைக்கு போவேன்.
வேலைக்கு போவீங்க.
ஆமாம்,
குறிப்பிட்ட நேரம் டீ விற்றுட்டு கோ வேலைக்கு போவி.
அவள் டைம் வச்சுருப்பேன்.
ஆ.
இப்போவுமே மூணு கிளம்புனா கிளம்புவேன். மூடு இருக்க வரைக்கும் இங்கே உட்காந்துருப்பேன்.
சரி, அவ்வளோ டீ வாங்க ஆள் வருவாங்களா?
வருவாங்க, வரமாட்டாங்க.
ஆ.
இங்கே வியாபாரமே இருக்காது.
அப்புறம் ஏன் வந்து உட்காந்துருக்கீங்க?
சும்மா அப்படி ஒரு நாலு பேரத்தை பார்க்கணும் முகத்தாடின்னு.
என்ன வேலை பார்க்குறீங்க அப்போ?
நான் பெண்ணு மாப்பிள்ளை அலைன்ஸு வேலையே நிறைய வச்சுருக்கேன்.
ஓ.
இது வந்து முத முத தொடங்கி வச்சு தான் நிப்பாட்டணும்னு போட்டிருக்கேன்.
ஆ. நீங்கள் அங்கே யாரும் கேள்வி கேட்கல, இங்கே பார்த்து பேசுங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வேற ஏதாவது அந்த கோயிலை பற்றின சிறப்புகள் ஏதாவது தெரியல?
இந்த கோயில் வந்து ஒரு ஐநூறு ஆண்டு இருக்கும் இந்த கோயில் கட்டி.
ஆ.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோ.
அப்புறம் அவ்வளோதானா?
இது வந்து முருகர் வந்து பாறைக்குள்ளே இருக்கார்.
பாறை பாறை குடவரை கோயிலா அப்ப?
பா ஆமாம் ஆமாம், பாறைக்குள்ளே இருக்கார். முருகர் எடுக்கவோ வைக்கவோ முடியாது.
ஆ, முடியாது.
ஆமாம், முருகரை வந்து
ஆ, அப்படியே அந்த ப பாறையிலேயே செதுக்கிட்டாங்க.
பாறையிலே சேர்க்கிருக்காங்க.
செதுக்கி
வள்ளி தெய்வான முருகர் கல்யாண கோலம்.
குடவரை கோவில்.
ஆமாம், இது வந்து கல்யாண கோலம்.
ஓ.
இப்போ திருச்செந்தூர் வந்து சுவாமி திருச்செந்தூர் வந்து இது சிவகோலம், இது வந்து கல்யாண கோலம்.
ஆ. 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 ஓ.
ஆமாம், திருச்செந்தூர் நினச்சி இங்கே செய்யலாம், இங்கே நினச்சி அங்கே போய் செய்யக்கூடாது.
ஆ. ஓ, இங்கே அங்கே நேர்ந்துக்கிட்டதை இங்கே செய்யலாம், இங்கே நேர்ந்துக்கிட்டதை அங்கே செய்யக்கூடாது.
இது வந்து செய்யலாம், அங்கே போகக்கூடாது. ஆமாம், இவர் தான் மாமா.
ஆ, அப்போ இவர் தான் முதல்வர், முதலானவர்.
ஆமாம்,
ஆ, டீலாம் வித்துருச்சா?
இருக்குது இருக்குது இருக்குது. டீ டீ இருக்குது, சம்சா இருக்குது.
இருக்கா? ஆ, சரி சரியா.
சரிம்மா.
நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
நான் பெ பெண் மாப்பிள்ளை அலைன்ஸு பார்த்துட்டேன்.
இல்லை இல்லை, மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, என்ன பார்த்து?
இது ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணேன், எடுக்கல.
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க. வரட்டுமா?
ஆ வாங்க. என்ன செய்யம்மா, ஒன்றும் சொல்ல முடியாது. உங்கள் சோழியை பாருங்கம்மா, நான் கிட்டே போக மாட்டேன், இங்கே நின்று புட்டுட்டு போயிருப்பேன்.